ஒரு கதை சொல்ல போகிறேன். சிவா ஹாஸ்பிட்டலை விட்டு வெளியே வேகமாக ஓடி வர்றான். வெளியே வந்து நான் எதுக்கு சாகணும், இப்போ தானே வாழவே ஸ்டார்ட் பண்ணேன், என் தங்கச்சியை படிக்க வச்சு கல்யாணம் பண்ணி வச்சேன், இனிமேல தானே என் லைஃப்பை ஸ்டார்ட் பண்ணலான்னு பார்த்தேன். ஆனால் எனக்கு பிளட் கேன்சர்னு சொல்லி அதை க்யூர் பண்ண முடியாது, சாகிற ஸ்டேஜுக்கு வந்துட்டேன்னு சொல்கிறாங்களே, நான் என்ன தப்பு பண்ணேன்? தப்பு பண்ணவங்க எல்லோரும் வெளியே சந்தோஷமாக தானே இருக்காங்க, நான் என்ன தப்பு பண்ணேன்னு சொல்லிட்டு புலம்பிக்கிட்டு சத்தம் போட்டுட்டு தான் போட்டிருந்த டிஷர்ட்டை கிழிச்சு போட்டுட்டு ரோட்டில் ஓட ஆரம்பித்தான். அடுத்த நாள் அவனை பார்க்க அவன் வீட்டில் ஒரு பெரிய சயின்டிஸ்ட் பட்டாளமே வந்திருந்தாங்க. சயின்டிஸ்ட் எல்லாம் அவனோட பேச ஆரம்பித்தாங்க. நாங்கள் பிரைன் மெமரி டேட்டா பேஸ் நிறுவனத்திலிருந்து வர்றோம், இந்தியாவில் இப்போ தான் கால் பதிக்கிறோம். ஒருத்தங்க இறந்து போகும் நேரத்தில் அவங்களோட பிரைன் மெமரியை சேகரித்து அவரை மீண்டும் உயிர் பிழைக்க வைக்கிறத பற்றி ஆராய்ச்சி செஞ்சிட்ருக்கோம். நேற்று நீங்கள் ரோட்டில் சட்டையை கிழிச்சிட்டு ஓடுறத நியூஸில் பார்த்தோம், எங்களால் உங்களுக்கு உதவி செய்ய முடியும்னு சிவா கிட்ட சொல்லிட்டு இருந்தாங்க. சிவா இதை கேட்டுட்டு ஆச்சரியத்தோடு நின்றுட்டுருக்காரு. சயின்டிஸ்ட் ஒருத்தர் சொல்கிறாரு, இந்த ஆராய்ச்சி எப்போ முடியும்னு தெரியாது, ஒருவேளை ஒரு வருஷத்துலேயே முடியலாம், இல்லைன்னா 50 வருஷம் கூட ஆகலாம். பட் கண்டிப்பாக ஒரு நாள் சக்ஸஸ் ஆகும்போது அந்த சமயத்தில் மறுபடியும் உங்களை உயிரோடு கொண்டு வருவோம். அப்போ நீங்கள் வாழ வேண்டிய வாழ்க்கையை சந்தோஷமாக வாழலாம். இதை கேட்ட சிவா என்ன பண்ணலான்னு மனசுக்குள்ளேயே பேசிக்கிறான். சயின்டிஸ்ட் சொல்கிறாரு, நீங்கள் சரின்னு சொன்னால் you are the first human in the world to be செலக்டட்னு. அதுக்கு சிவா சொல்கிறான், எப்படியோ நான் சாகத்தானே போகிறேன், என் உடம்பு உங்கள் ஆராய்ச்சிக்கு பயன்படுகிற மாதிரி இருந்தால் நல்லது தான், எடுத்துக்கங்கன்னு சொல்லிட்டு கண்ணீர் விடுறான். அவங்க கொண்டு வந்த அக்ரிமெண்ட்டில் சைன் பண்ணுறான். ரொம்ப வருஷத்துக்கு பிறகு மனிதர்கள் இயற்கையை விட்டு செயற்கையை நோக்கி போகக்கூடிய காலகட்டத்துக்கு தள்ளப்பட்டாங்க. இதனோட விளைவு மனிதர்கள் மனிதர்களாகவே இல்லை. சிவாவோட பிரெயின் மெமரியை டேட்டா பேஸில் ஸ்டோர் பண்ணி வச்ச 90 வருடங்களுக்கு பிறகு தான் அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணக்கூடிய ஃபார்முலாவை சயின்டிஸ்ட் எல்லோரும் கண்டுபிடிக்கிறாங்க. 90 வருடத்திற்கு முன்னால் வாழ்ந்த ஒரு மனிதனோட உயிரை திரும்ப இந்த காலகட்டத்துக்கு கொண்டு வரணும் அப்படின்னா அதுக்கு கோர்ட்டில் பெர்மிஷன் வாங்கணும். 2090 to 2100 வரை இந்த கேஸானது கோர்ட்டில் நடந்துக்கிட்டே இருக்குது. இந்த 2090 to 2100 காலகட்டத்துக்குள்ளார எத்தனையோ கோடிக்கணக்கான மக்களோட உயிரை திரும்ப கொண்டு வந்திருக்காங்க இந்த சயின்டிஸ்ட்டுங்க. கடந்த 10 வருஷமாக இந்த கேஸானது கோர்ட்டில் நடந்துகிட்ருக்குது. ஆனால் இப்போ தான் தீர்ப்பு வந்திருக்கு. அதுவும் அந்த பிரைன் மெமரி டேட்டா பேஸ் கம்பெனிக்கு சாதகமாக தீர்ப்பு வந்திருக்குது. சிவாவோட ரீஎன்ட்ரிக்காக உலக மக்கள் அனைவரும் காத்திருக்காங்க. ஏன்னா அவன் 90 வருடங்களுக்கு முன்னால் வாழ்ந்த குடிமகன் அப்படிங்கிறதுனால எல்லாரும் ரீஎன்ட்ரிக்காக வெயிட் பண்ணிகிட்ருக்காங்க. புது உடம்பு மூலமாக சிவாவோட பிரைன் மெமரி செல்ஸ் ஆக்டிவேட் பண்ணுறாங்க. மீண்டும் சிவா உயிரோடு வந்திருக்கான். 2100ல் மெல்ல கண் திறக்கிறான். திறந்த உடனே கேட்குறான், நான் எங்கே இருக்கிறேன் அப்படின்னு. சயின்டிஸ்ட் சொல்கிறாரு, 2100ல் நான் இப்போ இருக்கேன் அப்படின்னு. அவன் சந்தோஷப்படலாமா இல்லை வருத்தப்படலாமான்னு திகச்சு நிற்கிறான். ஏன்னா கடந்த 90 வருஷங்களாக நடந்த எதுவுமே அவனுக்கு ஞாபகமும் இருக்காது, தெரியவும் தெரியாது. அவனுக்கு சொந்தம்னு சொல்லிக்க இங்கே யாரும் கிடையாது.
ஆனால் சிவாவுக்கு இருக்கிற ஒரே ஒரு சந்தோஷமான விஷயம் என்னன்னு பார்த்தோம்னா, இந்த காலகட்டத்தில் எப்படி வாழணும், இந்த காலகட்டத்தோட பழக்க வழக்கங்கள் நடைமுறைகள் எப்படின்னு சொல்லித்தர ஒரு உமன் ட்ரெயினர் அப்பாயிண்ட் பண்ணியிருக்காங்க. தலைவர் வேறு 90s kids ஆச்சு, அதான் ரொம்ப சந்தோஷம். லேப்லேருந்து வெளியே வந்த சிவா 2100ல் தன்னோட கால் தடத்தை முதல் முறையாக பதிக்க போகிறாரு. வெளியே வந்த உடனே ரொம்ப பிரமிப்போட திகச்சு போய், இது என்ன ரொம்ப பாலைவனமாக இருக்குது அப்படின்னு திகச்சு போய் நிற்கிறாரு. அதுக்கு தன்னோட பக்கத்தில் இருக்கிற உமன் ட்ரைனர் இதுதான் தமிழகம்னு சொல்கிறத கேட்டுட்டு, தமிழகமா, எங்கள் காலத்தில் எவ்வளவு செழிப்பாக இருந்த நாடு தமிழ்நாடுன்னு திகச்சு போய் நிற்கிறாரு. அதுக்கு அந்த உமன் ட்ரைனர் சொல்கிறாங்க, உங்கள் காலத்தில் நீங்கள் வாழும்போதே தண்ணீரையும் இயற்கையையும் சேர்த்து வைக்கல, அதனால தான் நாங்கள் இந்த மாதிரியான வாழ்க்கையை வாழ்ந்துட்டுருக்கோன்னு சொல்கிறாங்க. சுற்றி முற்றி பார்க்குறான், ஒரு மரம் செடி கொடி கூட இல்லை, ஒரு பறவையும் கூட அவன் கண்ணில் தென்படலை. ரொம்ப தாகமாக இருக்குது, எனக்கு குடிக்க தண்ணி தாங்கன்னு சொல்லிட்டு உமன் ட்ரைனர் கிட்ட கேட்குறான். அவங்க கையில் ஒரு கேப்சூலை கொடுத்து, ஒரு நாளுக்கு தேவையான எல்லா மினரல்ஸும் இதில் இருக்குது, ஒரு நாளைக்கு ஒன்று போதும் சாப்பிடுங்கன்னு கையில் கொடுக்குறாங்க. அவன் ஆச்சரியத்தோடு பார்க்குறான், அதையும் வாங்கி சாப்பிட்றான். சிவா இந்த உலகத்தை பார்த்துட்டு என்னடா இது உலகம் இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி புலம்பிகிட்டு இருக்கான். அதுக்கு அந்த உமன் ட்ரைனர் சொல்கிறாங்க, உலகம் ரொம்ப மாறிப்போச்சு, மனுஷங்க அடுத்த பரிமாணத்துக்கு போயிட்டாங்க. குரங்குலேருந்து மனுஷன் வந்தான், இப்போது மனுஷன் தன்னோட இயற்கையான உடலை விட்டுட்டு இரும்பு கவசத்துக்கு போயிட்டான். முதல்லலாம் ஒரு காலத்தில் விவேக்னு ஒரு காமெடி ஆக்டர் இருந்தார். அவர் ஒரு பழமொழி சொல்லுவார், நாம் இருவர் நமக்கு இருவர் அப்படின்னு. அது அப்படியே மாறி நாம் இருவர் நமக்கு ஒருவர் ஆச்சு. அது இன்னமும் மாறி நாம் இருவர் நமக்கு எதுக்கு இன்னொருவர்னு ஆயிடுச்சு. அந்த மாதிரி தாங்க இந்த உலகம் இப்போ வந்துருச்சு. இங்கே யாருக்கும் இயற்கையான முறையில் குழந்தை பிறக்காது. அப்படியே பிறந்தாலும் அது மோசமான குறைபாடோடு இருக்கும். அது இல்லாமல் மக்கள் தொகை வேறு ரொம்ப அதிகமாகிடுச்சு. வெளிக்கிரகத்தில் நம்ம மாதிரி ஆளெல்லாம் ஈஸியாக போக முடியாது. கதிர்வீச்சு, செயற்கை உணவு மனிதர்களை ரொம்ப பாதிப்பு அடைய வச்சிடும். இந்தாங்க இந்த லென்ஸை போட்டுக்குங்க. இந்த லென்ஸ் மூலமாக எல்லா டெக்னாலஜிஸையும் ஈஸியாக கண்ட்ரோல் பண்ணலாம். அது இல்லாமல் உங்கள் உடம்புக்குள்ளே ஒரு சிப் செட் பண்ணி வச்சுருக்கோம். நீங்கள் மனசில் என்ன நினச்சாலும் அது ஆட்டோமேட்டிக்காக வேலை செய்கிற மாதிரி செட் பண்ணியிருக்கோம். கொஞ்ச நாளில் நீங்களே போக போக தெரிஞ்சுக்குவீங்க. அப்புறம் நீங்கள் பார்க்குற மக்கள் எல்லாரும் உண்மையான மக்கள் கிடையாது. 75% robots தான் இருக்காங்க. உடனே நம்ம ஹீரோ சிவா மனசில் நினைக்கிறாரு, எப்படி இருந்தாலும் நான் உன்னை தானே கரெக்ட் பண்ண போகிறேன் அப்படின்னு நினச்சி முடிக்கிறதுக்குள்ளார மேலே இருந்து பறந்து வந்த ஒரு கார் அந்த ட்ரைனர் மேலே மோதிருச்சு. உடனே சிவா பதறி அடிச்சுக்கிட்டு ஆம்புலன்ஸுக்கு கால் பண்ணணும்னு நினைக்கிறான். அவன் நினச்ச உடனே அவன் உடம்புக்குள்ளே இருக்கிற சிப் ஆக்டிவேட் ஆகி ஏர் ஆம்புலன்ஸுக்கு தானாக கால் பண்ணுது. ஸோ ஏர் ஆம்புலன்ஸ் ஒன்று வருது, அவங்கள ஏற்றிக்கிட்டு ஹாஸ்பிட்டலுக்கு போகுது. ஹாஸ்பிட்டலில் நம்ம சிவா டாக்டர் வருவாங்கன்னு பார்த்துட்டு இருந்தான். ஆனால் வந்தது ஒரு ரொபாக் டாக்டர். உடனே சிவா அந்த டாக்டரை பார்த்து ரொம்ப பதட்டமாக, எதுவும் ஆயிடலையே, உயிர் படைச்சிருவாங்கல்ல அப்படின்னு கேட்குறான். உடனே அந்த டாக்டர் கூலாக திரும்பி, இங்கே இருக்கிற யாரும் சாக மாட்டாங்க, அவங்கவுங்க அவங்கவுங்களோட மெமரியை சேவ் பண்ணி வச்சுருக்காங்க டேட்டா பேஸில், ஸோ கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்கிறாங்க.
அந்த வார்த்தையை கேட்ட பிறகு தான் சிவா பெருமூச்சு விட்டு அப்பாடா நம்ம ஆளுக்கு ஒன்றும் ஆகலை அப்படின்னு நினைக்கிறான். செக்கப் பண்ணிட்டு இருந்த அந்த ரோபாட் டாக்டர் உடனே அந்த ட்ரைனரோட தலையை தனியாக பிடுங்கி எடுத்து இவன் கையில் கொடுத்து, ஸ்க்ரூ மிஸ் ஆயிடுச்சுப்பா, இது சைனீஸ் மேடு, இன்னும் கொஞ்ச நேரத்தில் ஸ்க்ரூ வந்துடும், ஃபிக்ஸ் பண்ணி தரேன், கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணி வாங்கிட்டு போ அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. நம்ம சிவா ஒரு நிமிஷம் அப்படியே ஆடி போயிட்டு என்னடா நடக்குது இங்கே அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு இருந்தான். ஒரு 10 மினிட்ஸ்க்கு அப்புறம் அந்த டாக்டர் மறுபடியும் வந்தாங்க. ஸ்க்ரூவை போட்டு ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ ஒன்றும் இல்லை, தலை மட்டும் லைட்டாக கழண்டுருச்சு, ஸ்க்ரூ போட்டதுனால இப்போ ஓகே ஆகிடுச்சுன்னு சொல்லிட்டு கூலாக சொல்லிவிட்டு அதுக்கு அடுத்த பேஷண்ட்டை பார்க்க போயிட்டாங்க. நம்ம சிவா மறுபடியும் என்னடா நடக்குது இங்கன்னு சொல்லி ஒன்றும் புரியாமல் அப்படியே நின்றுட்டு இருந்தான். சிவா ஆச்சரியத்தோடு அந்த ரோபாட்டை பார்த்துட்டு இருக்கும்போது இந்த ரோபாட் கொஞ்சம் கொஞ்சமாக கண்ணு முழிக்குது. கண்ணு முழிச்ச உடனே சொல்லுது, என்ன இவ்வளோ ஆச்சரியமாக என்ன பார்த்துட்ருக்க, கவலைப்படாத, நீயும் என்ன மாதிரி ரோபோட் தான், பாரு பக்கத்தில் சுவிட்ச் பாக்ஸ் இருக்குது, நீயும் போய் சார்ஜ் பண்ணிக்கோ, இல்லைன்னா பேட்டரி லோவாகி சுவிட்ச் ஆஃப் ஆகிடுவ அப்படின்னு சொல்லுது. அட கடவுளே நானுமா அப்படின்னு சிவா ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிட்டான். அதுக்கு அந்த ரோபாட், நீ ஃபீல் பண்ணாத, நீ பாதி மனுஷன் பாதி ரோபாட், அந்த வெளிகிரகத்தில் உனக்கு தேவையான உடல் ரெடி ஆகிட்டுருக்கு, நம்ம அடுத்து அங்கே தான் போக போகிறோம் அப்படின்னு சொல்லுது. அடுத்த நாளே சிவாவும் அந்த ரோபாட் ட்ரைனரும் வெளிகிரகத்துக்கு கிளம்புனாங்க. போயிட்டுருக்க வழியிலேயே அரசியல்வாதிங்க நிறைய பேர் பிரச்சாரம் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அரசியல்வாதிங்க நீங்கள் போடுற ஒவ்வொரு ஓட்டுக்கும் பிரெயின் மெமரி டேட்டாவை ஃப்ரீயாகவே சேவ் பண்ணி தருவோன்னு, இலவசமாக தருவோன்னு சொல்லி வாக்கு கேட்குறாங்க. உங்கள் உயிருக்கு ஏதாவது ஆபத்து வந்தால் நீங்கள் கூட பயன்படுத்திக்கலான்னு வெளிக்கிரகத்தில் இருந்த ரோபோட்ஸ் அனுப்பி வாக்கு சேகரிச்சிட்டு இருந்தாங்க. நம்ம சிவா மைண்டில் எங்கள் காலத்தில் கூட 5 இயர்ஸ்க்கு ஒரு டைம் வருவாங்க ஓட்டுக்காக, இங்கே அது கூட இல்லை, எல்லாம் ரோபாட்ஸ் மட்டும்தான் போல் அப்படின்னு நினைக்கிறான். வெளி உலகத்தில் உனக்கு உடம்பு ரெடியாக இருக்குது, இப்போ நம்ம அங்கே தான் போக போகிறோம். அவனை உருவாக்கின இடத்துக்கே போகிறான். அங்கே இருக்கும் மக்கள் அவங்கவுங்களே அவங்கவுங்க எப்படி இருக்கணும்னு அந்த கிரகத்தில் ஆணா இல்லை பெண்ணா, வெள்ளையாக இருக்கணுமா இல்லை கருப்பாக இருக்கணுமான்னு அவங்களோட வடிவத்தை அவங்களே டிசைன் செஞ்சுக்கிறாங்க. இதை பார்த்தா இவன், நான் மக்கள்கிட்ட ஒன்று பேச விரும்புகிறேன், அதுக்கு ஏற்பாடு செய்யுங்கன்னு சொல்லி பேச ஆரம்பித்தான். எல்லோருக்கும் வணக்கம். எங்கள் காலத்தில் சரியான அரசியல்வாதியை தேர்ந்தெடுக்காமல் போயிட்டோம். அது இலவசம் தரேன் இதை இலவசம் தரேன்னு சொன்னாங்க. ஆனால் யாருமே நீங்கள் இயற்கையோட ஒன்றா சந்தோஷமாக வாழுற மாதிரி வாழ்க்கையை தரேன்னு யாரும் சொல்லலை. அவங்க சுயநலம்னா நாம் அதை விட மோசமாக வாழ்ந்துட்டோம். நம்ம பசங்களுக்கு சொத்து சேர்த்து வச்சுக்கணும்னு நினச்சோம். ஆனால் ஒரு நாள் கூட நாங்கள் சொத்தை விட இயற்கையும் தான் முக்கியம்னு நினச்சதில்லை. வருங்காலத்தில் இயற்கை ரொம்ப மோசமாக இருக்கும், அதனால் இயற்கையை சேர்த்து வச்சா அவங்க இயற்கையோடு பிணைஞ்சு மகிழ்ச்சியாக வாழுவாங்கன்னு எங்களுக்கு தோணலை. அந்த மாதிரி நாங்கள் தப்பு பண்ணிட்டோம். நீங்கள் இந்த தப்பையே திருப்பி பண்ணாதீங்க. ஒரு நல்ல தலைவரை தேர்ந்தெடுங்க.
நான் ரொம்ப வருஷமாக சந்தோஷமாக வாழணும்னு ஆசைப்பட்டேன். ஆனால் எனக்கு இந்த வாழ்க்கை சுத்தமாக பிடிக்கல. நீங்கள் என்னோட பிரைன் மெமரி டேட்டா பேஸை எரேஸ் பண்ணிடுங்க. சிவா தன்னோட பேச்சை அதோட நிறுத்திக்கிறான். அங்கேயே இறந்து போயிடுறான். இந்த கதையோட மாறல் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பசங்களுக்கு சொத்து சேர்த்து வைக்கக்கூடாதுன்னு சொல்ல வரல. ஆனால் அதை விட இயற்கை ரொம்ப முக்கியம், அதை சேர்த்து வைங்கன்னு தான் சொல்ல வரோம். உன்னால் முடிஞ்ச ஒரு மரம் நடு. ஆனால் நட முடியலனாலும் பரவாயில்ல, ஒரு மரத்தை கூட வெட்டாத நண்பா உன் வாழ்நாளில். இயற்கை அத்தியாவசியம் நண்பா. உனக்கு மட்டும் இல்லை, உன்னை மாதிரி வாழ்கிற பல கோடி ஜீவராசிகளுக்கு இந்த இயற்கை சொந்தமானது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.